குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nilgiri மாவட்டம் கூடலூரில் சில்வர் கிளவுட் எனும் தனியார் தோட்டம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த தோட்டத்தில் உள்ளூர் மக்கள் பலரும் பணியாற்றி வரும் நிலையில் குறிப்பிட்ட அளவில் வடமாநில தொழிலாளர்களும் பணியாற்றி வருகிறார்கள். இந்த தோட்டம் வனப்பகுதியை ஒட்டி இருப்பதால் உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற வன விலங்குகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அவ்வப்போது அட்டகாசம் செய்து வருகின்றன. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் காலையிலும் மாலையிலும் ஒருவித அச்சத்துடனே வீட்டை விட்டு வெளியே வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூணாம் தேதியன்று தோட்டத்தில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்கள் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென உள்ளே புகுந்த காட்டு யானை ஒன்று அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தியுள்ளது. இதனால் பதறிப்போன வடமாநில தொழிலாளர்கள் யானையிடம் இருந்து தப்பிப்பதற்காக அங்கிருந்த மரங்களில் ஏறியுள்ளனர். ஆனால் அப்போதும் அங்கிருந்து செல்லாத காட்டு யானை சிறிது நேரம் மரத்தடியிலேயே நின்று கொண்டிருந்தது. இதனை மரத்தில் ஏறிய தொழிலாளர்கள் தங்களுடைய செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. வனப்பகுதிகளில் காட்டு யானைகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இடுக்கியிலும் இதுபோன்ற சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. kerala மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனம் ஒன்று ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு மூணாறு வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென அந்த வழியாக வந்த படையப்பா என்கிற காட்டு யானை பள்ளி வாகனத்தை வழிமறித்தது. அடுத்த சில நிமிடங்களில் திடீரென ஆக்ரோஷமடைந்த அந்த யானை பள்ளி வாகனத்தை தாக்க முற்பட்டது. அந்த நேரத்தில் திடீரென சுதாரித்து கொண்ட வாகன ஓட்டுநர் வாகனத்தை பின்னோக்கி இயக்கியதால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. காட்டு யானை ஆக்ரோஷமாக தாக்க முயற்சித்ததால் வாகனத்தில் இருந்த குழந்தைகள் அலறி துடிக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏய்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.